அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே குளிர் அள்ளுது பயங்கரமாக, பயங்கரமாக சொல்ல முடியாது, குளிராக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொழுதீங்களா? நமக்கு ஒரு நேத்தி சின்னது ஒரு விபத்து நடந்து விட்டது நம்ம காருக்கு. சின்ன விபத்துங்கிறத விட கொஞ்சம் பக்கம் நல்லா அடி தான். ஒரு செகண்டு, அதாவது ஒரு மணி நாளிகையிலே வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. என்ன பண்ணுறது? இன்ஷா அல்லாஹ் அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டம். எது நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும். அதெல்லாம் கடந்து தான் போய் ஆகணும் இன்ஷா அல்லாஹ். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர இறைவன் சிரமப்படுத்த மாட்டான் இன்ஷா அல்லாஹ். எல்லாத்தையுமே வந்து நம்ம கடந்து போய் தான் அல்லாட்ட தான் துவா செய்யணும். எதுவாக இருந்தாலும் அவன் அனைத்தையும் மாற்றக்கூடியவன், அனைத்திற்கும் அவனே அதிபதி. அனைவரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எவ்வளோதான் நம்ம கவனமாக இருந்தாலும் நொடிப்பொழுதில் சில விஷயங்கள் நடந்து முடிந்து விடுகிறது. இறைவனின் பாதை எல்லாம் லேட்டாக தான் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடுவோம். எடுத்து ரெடி தான் வச்சுருக்கோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன வ லா அன்தும் முஸ்லிமூன். யா யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலக்கஹு மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ ரசூல் வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ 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 முஹம்மது முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஷர்ருல் உமரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதரும் அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவரை மற்றவர்களிடம் கோரிக்கை கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையாக அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் புதிதாக காரியங்கள் தீயது புதிதாக உருவாகக்கூடியதாகும் உருவாகக்கூடியதாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். யாருமே காணோம், எல்லாம் பயங்கரமாக குளூரில் படுத்து கிடக்குறீங்களா? ஹஜ் கடுமையான ஒரு வணக்கம்.
குளிருக்கு குவைத்தில் பயங்கரமாக குளிர்தாமே. சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு எதையும் இணையாக்காதீர்கள். தௌபா செய்வோராகவும் நின்று வணங்குவோராகவும் ருக்கு செய்து சஜ்தா செய்வோராகவும் எனது ஆலயத்தை தூய்மைப்படுத்துவீராக என்று கூறி அந்த ஆலயத்தின் இடத்தை இப்ராஹிமுக்கு நாம் நிர்ணயித்ததை நினைவூட்டுவீராக. மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பீராக. அவர்கள் உம்மிடம் நடந் நடந்தும் ஒவ்வொரு மெலிந்த ஒட்டகத்தின் மீதும் வருவார்கள். அவை அவர்களை தொலைவிலுள்ள ஒவ்வொரு பாதையிலிருந்தும் கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் கூறுவீராக கூறினோம். அவர்கள் தங்களுக்குடைய தங்களுடைய பயன் பயன்களை அடைவதற்காகவும் சாதுவான கால்நடைகளை அவர்களுக்கு அளித்ததற்காக குறிப்பிட்ட நாட்கள் அல்லாஹ்வின் பெயரை கூறுவதற்காகவும் வருவார்கள். அதை நீங்கள் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் கொடுங்கள். பின்னர் அவர்கள் தம்மிடம் உள்ள அல அம் அழுக்குகளை நீக்கட்டும், தமது நேர் நேர்ச்சிகளை நிறைவேற்றட்டும், பழமையான அந்த ஆலயத்தை தௌபா செய்யட்டும். இதுவே அல்லாஹ்வின் கட்டளை. அல்லாஹ் புனிதமாக்கியவற்றை கண்ணியப்படுத்துவதற்கு கண்ணியப்படுத்துபவருக்கு அது இறைவனிடம் அவருக்கு சிறந்தது. உங்களுக்கு கூறப்பட்டுள்ளவற்றை தவிர ஏனைய கால்நடைகள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. சிலைகள் எனும் அசுத்தத்திலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், பொய் பேசுவதிலிருந்தும் விலகிக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு அர்ப்பணிந்து அர்ப்பணித்து அவனுக்கு இணை கற்பி கற்பிக்காதோராக ஆகுங்கள். அல்லாஹுக்கு இணை கற்பிப்பவன் வானத்திலிருந்து விழுந்து பறவைகள் தூக்கிச் சென்றவனைப் போல் அல்லது காற்று தூரமான இடத்தில் கொண்டு போய் வீசிய ஒருவனைப் போல் ஆவான். இதுவே அல்லாஹ்வின் கட்டளை. யார் அல்லாஹ்வின் சின்னங்களை கண்ணியப்படுத்துகிறாரோ அது உள் அது உள்ளங்களில் உள்ள இறையச்சத்தின் வெளிப்பாடாகும். அவற்றில் அக்கால்நடைகளில் குறிப்பிட்ட காலம் வரை பயன்கள் உள்ளன உண்டு உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் வரை பயன்கள் உங்களுக்கு உண்டு. பின்னர் அது சென்றடையும் இடம் பழமையான அந்த ஆலயமாகும். சாதுவான கால்நடைகளை அவர்களுக்கு வழங்கியதற்காக அல்லாஹ்வின் பெயரை நினைப்பதற்கு ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் வழிபாட்டு முறையை ஏற்படுத்தி உள்ளோம். உங்கள் இறைவன் ஒரே இறைவனே, அவனுக்கே கட்டுப்படுங்கள். பணிந்தோருக்கு நற்செய்தி கூறுவீராக.
அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவர்களது உள்ளங்கள் நடுங்கிவிடும். தங்களுக்கு ஏற்பட்டதை சகித்து கொள்வார்கள். தொழுகை நிலைநாட்டுவார்கள் நிலைநாட்டுவார் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். பலிப்பிடம் ஒட்டகங்களை உங்களுக்காக அல்லாஹ்வின் மார்க்க சின்னங்களில் ஒன்றாக ஆக்கியுள்ளோம். அவற்றில் உங்களுக்கு நன்மை உள்ளது. நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் அதன் மீது அல்லாஹ்வின் பெயரை கூறுங்கள். அது விழாப்புறமாக விழுந்ததும் அதை உண்ணுங்கள். யாசிப்பவருக்கும் யாசிக்காதவருக்கும் உண்ண கொடுங்கள். நீங்கள் நன்றி செலுத்திட்டு இவ்வாறு அதை அதை உங்களுக்கு பயன்படச் செய்தோம். அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாஹ்வை அடைவதில்லை. மாறாக உங்களிடம் உள்ள இறை அச்சமே அவனை சென்றடையும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்திட இவ்வாறே அதை அவன் உங்களுக்கு பயன்படச் செய்தான். நன்மை செய்வோருக்கு நற்செய்தி கூறுவீராக. நம்பிக்கை கொண்டோரை விட்டும் தூர துரோகத்தை அல்லாஹ் தடுத்து நிறுத்துகிறான். துரோகம் செய்வோரையும் நன்றி கெட்டவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். போர் தொடுக்கப்பட்டோர் அநீதி இழைக்கப்பட்டுள்ளனர் என்ற காரணத்தால் அவர்களுக்கு எதிர்த்து போரிட அனுமதிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் அவர்களுக்கு உதவிட ஆற்றலுடையவன். எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என்று அவர்கள் கூறியதற்காகவே நியாயமின்றி அவர்களின் இல்லங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மனிதர்களில் ஒருவர் மூலம் மற்றவரை அல்லாஹ் தடுத்திருக்காவிட்டால் மடங்களும் ஆலயங்களும் வழிபாட்டுத் தலங்களும் அல்லாஹ்வின் பெயர் அதிகமாக துதிக்கப்படும் பள்ளிவாசல்களும் இடிக்கப்பட்டிருக்கும். தனக்கு உதவி செய்வோருக்கு அல்லாஹ் உதவுகிறான். அல்லாஹ் வலிமை உள்ளவன், மிகத்தவன். அவர்களுக்கு பூமியில் நாம் வாய்ப்பளித்தால் தொழுகை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத் கொடுப்பார்கள், நன்மை ஏவுவார்கள், தீமை தடுப்பார்கள். காரியங்களில் முடிவு அல்லாஹ்வுக்கே உரியது. முஹம்மதே, இவர்கள் உம்மை பொய்யரென கருதியதால் அவர்களுக்கு முன் நூஹுடைய சமுதாயம், ஆது மற்றும் சமுது சமுதாயம், இப்ராஹிம் சமுதாயமும் லூதின் சமுதாயமும் மத்தியன்வாசிகளும் பொய்யென கருதியுள்ளனர். மூசாவையும் பொய்யரென கருதப்பட்டார். எனவே என்னை மறுத்தோருக்கு அவகாசம் அளித்தேன். பின்னர் அவர்களை பிடி பிடித்தேன். எனது வேதனை எவ்வாறு இருந்தது! எத்தனையோ ஊர்கள் அநீதியிழைத்து வந்த நிலையில் அவற்றை அழித்துள்ளோம். அவை முகர்களுடன் சேர்ந்து விழுந்து கிடக்கின்றன. கேட்பாரற்ற கிணறுகளும் பாழடைந்த கோட்டைகளும். அவர்கள் பூமியில் பயணம் செய்யவில்லையா? அவ்வாறு செய்தால் விளங்குகிற உள்ளங்களும் கேட்கும் செவிகளும் அவர்களுக்கு இருந்திருக்கும். பார்வைகள் குருடா குருடாகவில்லை. மாறாக உள்ளங்களில் உள்ள சிந்தனைகளே குருடாகிவிட்டன.
முஹம்மதே, அவர்கள் வேதனை உம்மிடம் அவசரமாக தேடுகின்றனர். அல்லாஹ் தனது வாக்கை மீறவே மாட்டான். உமது இறைவன் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடும் வருடங்களில் ஆயிரம் வருடங்கள் போன்றது. ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடும் வருடங்களில் ஆயிரம் வருடங்கள் போன்றது. ஒரு நாள் ஆயிரம் வருஷத்துக்கு சமானமாக இருக்குமா? அந்த அந்த அங்கே எத்தனையோ ஊர்களுக்கு அவை அநீதியிழைத்த நிலையில் அவகாசம் அளித்தேன். பின்னர் அதை தண்டித்தேன். என்னிடமே திரும்பி வருதல் உண்டு. மனிதர்களே, நான் உங்களுக்கு தெளிவாக எச்சரிக்கை செய்பவன் என்று முஹம்மதே கூறுவீராக. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு மன்னிப்பும் மரியா மரியாதான மரியாதையான உணவும் உண்டு. சதக்கல்லாஹுல் அலீம். இன்னும் இன்னைக்கு யாருமே காணோம். குளிர் தாங்க முடியலையா? இன்ஷா அல்லாஹ். கால சூழ்நிலை மாற்றங்கள் அனைத்தும் பயங்கரமாக இருக்கும். வருங்காலங்களில் பயங்கரமாக இருக்கும். நாம் அனைவரும் அதை எதிர்கொள்ளதான் வேண்டும். யாரும் தப்பிவிட முடியாது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனும அனுமதி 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 அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்த அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவனே அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மின் ரசூலிஹி வ காலு சமிஹ்னா வஅத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத் லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனி இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அவர்கள் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். ம் சரியா? இன்ஷா அல்லாஹ். அதேமாதிரி திக்ர் ஓதிக்கிங்க டெய்லியும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். ஓதுங்க, அதிகம் அதிகமாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பாதுகாப்பு தருவான். தொழுகை மூலமும் பொறுமை மூலம் உதவி தேடுங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு துக்கத்திலும் இறைவனை திட்டி விடாதீர்கள், மனசோர்வு அடைந்து விடாதீர்கள். துக்கத்தை கொடுப்பவனும் அல்லாஹ் தான், அதை தீர்த்து வைப்பவனும் அல்லாஹ் தான். ஒருபோதும் அவனை வழி தவறி போய் விடாதீர்கள். சரியா? நம் முன் சென்றோர்கள் அனைத்து விதமான துன்பங்களை அடைந்திருக்கிறார்கள். அவர்களிடையே நாம் அடைந்து விட்டோம். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் துவா அதிகப்படுத்துங்க, தொழுவுங்க. தொழுகை ஒருபோதும் கைவிட்டு விடாதீங்க. தொழுதுகிட்டே இருங்க, தொழுவுங்க. எது வேண்டுமென்றாலும் தொழுது கேளுங்க. சரியா? தொழுகையை அதிகப்படுத்துங்க. அதிகம் அதிகமாக துக்கம் வருது, அதிகம் அதிகமாக துன்பம் வருதுன்னா அதிகம் அதிகமாக நீங்கள் இறைவன் நாடி போயிட்டே இருங்க. அப்போ தான் சிறந்ததாக இருக்கும். இங்கே நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கு அருள் புரிவானாக என்று சொல்லி ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.